என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் இந்த இரவில் உனக்கு 3 பேரின் பெயரைச் சொல்கின்றேன். என் குழந்தையே, அதில் 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் அடங்குவார். என் குழந்தை, இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்து முடிக்க நினைக்கின்றார்கள். இவர்களுக்கு நீ ஒத்துழைப்பு கொடுத்தால் உனக்கு வெற்றி. இல்லை, நான் இவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன் என்று தள்ளிவிட்டாயானால் கிடைக்கின்ற வெற்றியும் வேறொருவருக்கு செல்லும். இதுதான் உண்மை. இதனை உனக்கு என்னவென்று சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன் முன்னால் நின்று உனக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களிலும் முழுமையான கவனத்தோடு தான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இந்த வராகி ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சரியாகவும் தெளிவோடும் நான் தருகின்றேன். எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்று மற்றவர்கள் சொன்ன வார்த்தையை நீ நம்பிவிடக் கூடாது. மற்றவர்கள் உன் மனது நோகும்படி பேசிய எந்த ஒரு விஷயத்தையும் நீ பெரிதாக எண்ணிவிடக் கூடாது. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நம்பினால் உனக்கு வருகின்ற எதிர்காலம் நல்ல காலமாக மாறும். இந்த வாழ்க்கையும் உனக்கு ஏற்றது போல மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ எண்ணி எண்ணி கலங்கிய நேரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேலும் எதற்கும் தயங்காதே. இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் ஒவ்வொரு நொடிகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை அதிசயங்களையும் நீ என்னவென்று காண வேண்டிய தருணம். உனக்காக நான் இருப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்காக எல்லா விஷயங்களையும் கொடுப்பதும் என்னுடைய கடமை அல்லவா? என் பிள்ளை தன் வாழ்க்கையின் முழு பொறுப்பையும் என்னிடம் அல்லவா ஒப்படைத்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் என்னிடம் அல்லவா கொடுத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகி உனக்கு எந்த விஷயத்தையும் செய்து கொடுக்காமல் சென்று விடுவேனா என்ன? உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நான் கவனத்தில் கொண்டு எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளில் உன்னோடு இருந்து உனக்கான நம்பிக்கையை நான் முழுமையாக உனக்கு கொடுக்க வேண்டி வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற சிறு சிறு எதிர்மறை எண்ணங்களினால் அவை எல்லாவற்றையும் நீ விட்டு விடுகின்றாய். என் பாதத்தை தொடச் சொல்லும் பொழுது ஒரு நொடி கூட யோசிக்காமல் சட்டென்று என் பாதத்தை தொடுகின்ற பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் பேரதிர்ஷ்டமாக எண்ணி சாதித்து காட்டுவார்கள். அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை அவர்களுக்கு நடத்திவிடும் என்பதுதான் உண்மை.
இந்த நிலையிலிருந்து நீ வேண்டிய நிலைக்கும் நீ விரும்பிய வாழ்க்கைக்கும் செல்வது ஒன்றும் கடினமான விஷயமே கிடையாது. சற்று உன் மனதை தெளிவுபடுத்தி கொண்டு உன் தாயானவள் நான் சொல்கின்ற வார்த்தைகளை என்னவென்று நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு கிடைப்பது என்னவென்று உனக்கே தெரிந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நமக்கு எது சரி எது தவறு என்பது உனக்கு நிச்சயமாக என்னவென்று உணர்ந்துவிடும். இனி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது போன்ற ஒரு வெற்றி நிச்சயமாக யாருக்கும் கிடைப்பதில்லை என்று சொல்லி நீ பெருமைப்படுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை நீ உணரப் போகின்றாய். எந்த தருணத்தில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று நீ எண்ணிய எண்ணங்களுக்கெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு அற்புதத்தை நடத்துவதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த நிலையெல்லாம் உனக்கு எப்பொழுதும் நீ விரும்பியது போன்ற ஒரு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க தயாராகிவிட்டது. எப்பொழுதும் போல என் பிள்ளை, நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் உன்னை விட்டு நீங்கி உனக்கு பேரதிர்ஷ்டம் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் கண்கூடாக காண முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சி உன்னை இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வருகிறது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து உனக்கான மிகப்பெரிய சந்தோஷமும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறக்காதே. முன்பெல்லாம் என் பிள்ளை வருந்தி நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்குமோ ஏது கொடுக்குமோ என்று பதற்றமடைந்தாயல்லவா? ஆனால் இப்பொழுது எல்லாம் இந்த பதற்றமான சூழ்நிலையிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். எதையுமே சரியான மனநிலையோடு எதிர்பார்க்கின்ற ஒரு பக்குவத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை மேன்மைப்படுத்தும், உன்னை பெருமைப்படுத்தும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த தருணத்தை உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நொடியிலும் இந்த தாயானவளினுடைய அன்பை வேண்டாம் என்று உன்னால் உதறிவிட முடியுமா? அதுபோலத்தான் நான் சொல்கின்ற வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக யாரும் இல்லை என்று சொல்லி கலங்காதே. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, மனம் தடுமாறும் நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான தடுமாற்றங்களை நிச்சயமாக நிறைவாக கொடுக்காது. அதே நேரம் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தடுமாறாமல் யோசித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை உறுதியாக தரும். மனநிறைவோடு சந்தோஷங்களை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவோடு பெற்றுக்கொள்வாய். உன்னுடைய மனது யோசிக்கின்ற யோசனைகள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்குள் பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையினுடைய மனது எந்த இடத்திலும் எதையும் ஏற்றுக்கொள்ள தயங்காது. நடப்பது நடக்கட்டும், என்ன நடந்தால் என்ன, இந்த பிரச்சனையிலிருந்து இன்று தப்பித்தோமானால் நாளை இதே பிரச்சனையில் சிக்குவோம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ பட்டது இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது என்று சொல்லி நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக பெற்றுக்கொள். நடந்து முடிந்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய அத்தனையும் உனக்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெளிவில் கொள்ள வேண்டும். நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய காரியத்தை நடத்துகின்றவர்கள் யார் தெரியுமா? என் குழந்தையே, நாளைய விடியல் செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல். செவ்வாயினுடைய நாயகன் கந்தனினுடைய ஆசிகள் முதலில் உனக்கு கிடைக்க வேண்டும். இரண்டாவது என் குழந்தையே, நாளைய விடியலானது பஞ்சமியினுடைய விடியல். அப்படியானால் பஞ்சமி நாயகியான இந்த வராகி உன்னை தேடி வருகின்றாள். மூன்றாவதாக நாளை கருட பகவானுக்கு உகந்த நாள். அதனால் நாளைய தினம் கருட பஞ்சமி. கருட பகவானையும் என் பிள்ளை நீ வணங்க வேண்டிய நாள். அப்படியானால் கந்தனும் கருடனும் உன்னை தேடி வந்து உதவி செய்யும் நேரம், இந்த வராகி நானும் உன் இல்லத்திற்குள் நுழைகின்ற நேரம். நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்காக கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்னாலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் அடைகின்ற வெற்றியை கண்கூடாக காணப்போகின்றாய். உனக்கே மனதிற்கு நிறைவை கொடுக்கக்கூடிய பல விஷயங்கள் நிச்சயமாக உன்னை பேரதிசயப்படுத்தப் போகின்றது. என் குழந்தையே, நம்முடைய மனதால் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமதாக்க நினைத்தோமோ அதையெல்லாம் உனதாக்கி கொடுக்கத்தான் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா சொன்னதற்கு இணங்கி என் பாதத்தை தொட்ட என் பிள்ளை நிச்சயமாக இந்த மூன்று பேரின் உதவியையும் நிச்சயமாக நாளைய விடியலில் பேரதிர்ஷ்டமாக நீ பெற்றுக்கொள்வாய்.
என் குழந்தைக்கு என்னாலுமே இந்த வராகி நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ மனதார எந்த விஷயங்களையும் சரியாக ஏற்றுக்கொள்கிறாய். அம்மா என்ன சொன்னாலும் புரிந்து கொள்கிறாய். தவறு உன் பக்கம் என்றால் அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்கிறாய். அம்மா நீ சொல்வதுபடி நான் நடந்து கொள்கிறேன் என்று எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு தவறு செய்தால் அதை திருத்திக் கொள்ளவும், நல்லது செய்தால் அதை நீ நிச்சயமாக என்னாலும் உனதாகவும் நீ ஏற்றுக்கொள்ள நினைக்கிறாய். இப்படியாக இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் இருக்கும் பொழுது நீ எதையுமே தாண்டி உனக்கு வேண்டிய நன்மைகளையும் உனக்கு நான் கொடுக்கின்ற உண்மைகளையும் சரியாக எடுத்துச் சொல்ல நினைக்கிறாய் என்பதனை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து ஏமாற்றத்தை கொடுத்தது என்று நினைவிருக்கிறதா? நீ எதிர்பார்த்தது ஒன்றும் உனக்கு கிடைத்ததும் வேறொன்றுமாக இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த சூழ்நிலையில் நம்மை தெய்வம் ஏமாற்றி விட்டதாக நினைத்தாய். ஆனால் இப்பொழுது சிந்தித்து பார். ஒருவேளை நீ ஆசைப்பட்டது கிடைத்திருந்தால் அந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறியிருக்கும் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கும், மிகப்பெரிய வேதனையை கொடுத்திருக்கும், மேலும் மேலும் உனக்கான தீராத பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்திருக்கும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்தால் உன்னுடைய வாழ்க்கையின் நிம்மதியெல்லாம் பறிபோய்விடும் என்று சொல்லித்தானே அதை உனக்கு கிடைக்க விடாமல் இந்த தெய்வம் செய்திருக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ அன்று புரிந்து கொள்வாய். உனக்காக எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுப்பதை நீ சரியாக கண்டு கொள்ளாமல் விட்டு விடாதே. என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி நீ கலங்கி விடாமல் உனக்கு நான் எதை கொடுத்தாலும் அதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதெல்லாம் இந்த வராகி உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மன உறுதியையும் நிச்சயமாக உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். எந்த நிலைக்காகவும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வேண்டாம். நான் இருந்து கொடுப்பது போல உனக்கு பெருமகிழ்ச்சி எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு வேண்டிய வரங்களை நிறைவாக தரும். இந்த வாழ்க்கை என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சரியானதொரு பதிலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே.
இல்லை என்று சொல்லாமல் வந்தவருக்கெல்லாம் என் பிள்ளை தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து மிகப்பெரிய உதவிகளை நீ செய்திருக்கின்றாய். உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் தன்னை நம்பி வந்து உதவி என்று கேட்பவர்களுக்கு அத்தனை உதவிகளையும் நீ செய்து கொடுத்திருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலைகளிலும் உனக்கு வேண்டியது என்னவென்று என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டிய தருணம். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை மனநிறைவோடு தர வேண்டிய நேரம். இனி நீ எதற்கும் கலங்காதபடிக்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்குமோ அதை சரியாக கொடுக்கும். அந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் என் பிள்ளை நீ இழந்து விடாமல் நீ வேண்டியபடி உனக்கான வெற்றிகளுக்கு நீ வித்திடு. அது விருட்சமாக முளைக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை அது நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும். அப்பொழுது இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமான காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்லபடியாக நான் உன்னோடு வாழ நினைக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உனக்கான அற்புதங்களை நீ என்னவென்று கவனத்தில் கொண்டு உனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களிலும் நீ முழு கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. இது நாள் வரையிலும் நீ பட்டது என்னவென்று நீ கொஞ்சம் யோசித்து பார்த்திருந்தாயானால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமும் என்னவென்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொண்டு விட முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை கடந்து இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணரக்கூடிய காலகட்டம் அல்லவா? வராகி சொன்னது போல என் பாதத்தை தொட்ட உனக்கு நாளைய விடியலில் கிடைக்கக்கூடிய உதவிகள் இவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நடத்தி கொடுத்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த தருணம் உனக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியை உனக்கு என்னவென்று பிரதிபலிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நேரம் உன் அம்மா சொன்னது போல உனக்கான மாற்றத்திற்கு தயாராக இரு. நாளைய பஞ்சமி விடியல் இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்பது உன் மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.